Om sakthi, ஓம் ஆதிபராசக்தி. என் அன்பு குழந்தையே, நீ மிகவும் கவனமாக இருக்க வேண்டிய நேரம் இது. உன் மனதில் இருக்கும் வேதனைகளாலும் துக்கங்களாலும் வருத்தப்பட்டு கொண்டு உன் சிறு சிறு சந்தோஷங்களையும் இழந்து விடுவாயோ என்று என் மனம் குழம்பிக் கொண்டிருக்கிறது. உனக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை ஏற்படுத்தி அதில் உன்னை சந்தோஷமாகவும் மகிழ்ச்சியாகவும் வாழ வைப்பேன். ஆனால் நீயோ உன்னை ஏமாற்றியவர்களையும் உனக்கு நம்பிக்கை துரோகம் செய்தவர்களையும் நினைத்து உன் வாழ்க்கையை தொலைத்துவிட பார்க்கிறாய். என் குழந்தையே, உன் அருகில் நான் இருக்கும் பொழுது ஏன் மற்றவர்களையும் உன்னை ஏமாற்றியவர்களையும் நினைத்து வருத்தப்படுவதால் உன் உடல்நிலை சரியில்லாமலும் உன் முகத்தில் ஒளி இழந்தும் காணப்படுகிறாய். என் குழந்தையே, நான் சொல்வதை கேள். உன் வாழ்க்கையை என்னிடத்தில் ஒப்படைத்து விடு. அனைத்தையும் நான் பார்த்துக் கொள்கிறேன். வீணான கவலைகளையும் உன் எதிர்காலத்தை பற்றிய வீணான கவலைகளையும் விட்டுவிடு. சந்தோஷமாக இரு குழந்தையே. நேர்மையும் பொறுமையும் உன் வாழ்க்கையில் எப்பொழுதும் இருப்பது போலவே வாழ்நாள் முழுவதும் கடைபிடித்து வா. அதோடு நான் உனக்கு கூறும் அறிவுரைகளையும் உன் நினைவில் வைத்துக்கொண்டு செயல்படு. நான் நிச்சயம் எந்த சூழ்நிலையிலும் கைவிட மாட்டேன். நீ ஆசைப்பட்ட அத்தனையும் நான் நிறைவேற்றத்தான் போகிறேன். அதற்காக நீ சிறிது காலம் காத்திருக்க வேண்டும். மனிதனாய் பிறந்த அனைவருக்கும் கஷ்டங்களும் கவலைகளும் வருவது இயல்புதான். அதனை கடந்து தானே செல்ல வேண்டும். அதை விட்டுவிட்டு கவலைகளையும் கஷ்டங்களையும் மனதில் போட்டுக்கொண்டு ஏன் வேதனைப்படுகிறாய் குழந்தையே? அதை உன்னிடத்திலிருந்து தெரிதல். கஷ்டத்தை நினைத்து நினைத்து நீ வருத்தப்பட்டால் அவை உன்னை சூழ்ந்து கொண்டு ஆட்கொள்ள தொடங்கிவிடும். உன் வாழ்க்கையில் நடந்த மகிழ்ச்சியான காரியங்களையும் சந்தோஷமான நேரங்களும் நிறைய இருக்கின்றது. கஷ்டங்களை நினைத்து வருந்துவதை விட உன் வாழ்க்கையில் நடந்த சந்தோஷமான விஷயங்களையும் நினைத்து மகிழ்ச்சியாக இருக்க பழகிக்கொள். எந்த ஒரு சூழ்நிலையிலும் மனதை தளரவிடாமல், முகம் சோர்ந்து போகாமல் தைரியத்தோடும் சந்தோஷத்துடனும் சந்திக்க கற்றுக்கொள். இவ்வளவு நாட்களை நீ வீணடித்தது போதும். உனக்கு நான் இன்னொரு வாய்ப்பை தருகிறேன். அதை சரியாக பயன்படுத்தி கொண்டு மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழத் தொடங்கு. இனி அனைத்தும் நல்லதாகவே நடக்கும். உன் அம்மா உனக்கு துணையாக இருப்பேன். எதற்கும் கலங்காதே. நல்லதே நினை, நல்லதே நடக்கும். Om sakthi, ஓம் ஆதிபராசக்தி.